அர்ப்பணிப்போடு தெளிவாக முழுமையாக இந்த தொகுதியினுடைய முன்னேற்றத்திற்காக என்னவெல்லாம் இத்தனை ஆண்டுகளாக நாம் கிடைக்கவில்லை என்று ஏங்கிக் கொண்டிருந்தோமோ அத்தனையும் நிறைவேற்ற வேண்டும் என்ற அந்த ஒரே எண்ணத்திலே நான் தேர்தலிலே போட்டியிடுகின்றேன். ஏதோ தேர்தல் எம்எல்ஏ என்பதை பதவியாக பார்த்தால்தான் நாம் எளிமையாக இருக்க மாட்டோம். உங்களுக்கு தெரியும், இந்த 12-13 ஆண்டுகளாக கொங்கு மண்டலம் முழுவதும் சுத்தி வந்து கொண்டிருக்கின்றேன். ஒரு மாநாடு என்றால் எவ்வளவு கூட்டம் கூடுகிறது என்பதையெல்லாம் இங்கிருந்தவர்களாக இருந்தாலும் தொலைக்காட்சியிலே பார்த்திருப்பீர்கள், செய்திகளிலே பார்த்திருப்பீர்கள். 13 ஆண்டுகளுக்கு முன்னால் நான் என்ன எளிமையில் இருந்தேனோ அதே எளிமையில் தான் இன்றைக்கும் இருக்கின்றேன். யாரும் என்னோடு எப்போது வேண்டுமானாலும் தொலைபேசியில பேச முடியும். எப்போது வேண்டுமானாலும் சொன்னா இரவு 12 மணிக்கு கூட, இரவு 12 மணிக்கு கூட அந்த போன் தான் கண்டிப்பா எடுக்க வேண்டியிருக்கு. வேற வழியே கிடையாது. எடுத்து காலையில பேசுன்னு கூட சொல்லலாம். ஆனா எடுக்காம விட்டோம்னு வச்சுங்க, மானம் போச்சு, அவ்வளவுதான். அதனால எடுத்துதான் ஆகணும். ஏன்னா அங்க ஏதாவது பக்கத்துல 4 பேர்த்துக்கிட்ட சேலஞ்ச் பண்ணிருப்பாங்க, இப்ப போன் போடுறான் பாரு, எங்க அண்ணன் எடுக்கிறாரா இல்லையா பாரு. நான் அதை யோசிச்சு பாக்குறேன். அந்த சுச்சுவேஷன் நமக்கு என்ன சிரமம் இருக்கிறத பத்தி யோசிக்கிறது இல்ல, அவங்களுக்கு அங்க என்ன சுச்சுவேஷன் இருக்கு. 12 மணிக்கு ஒரு போன் வந்தா அப்படிதான் வரும். அப்ப நம்ம எடுத்தோம்னா அது எவ்வளவு மகிழ்ச்சி. ஆனா என்னை பொறுத்தவரை எப்போதும் இந்த தொகுதியில இந்த தொகுதி மக்களுக்காக போராடுபவனாக, எப்போதும் எளிமையாக, எப்போது இப்போது இப்படிதான் இருக்க முடியும், நம்ம மாற முடியாது. அப்படித்தான் இருப்பேன் என்ற உறுதியை இந்த இடத்துல சொல்லி, இந்த தொகுதியினுடைய பல்வேறு பிரச்சனைகளுக்கு இதுக்கு முன்னமே பல ஆண்டுகளாக நான் போராட்டம் நடத்தி கொண்டிருக்கிறேன். திருமணி முத்தாறு திட்டம் ஒரு உயிர் தண்ணீர் திட்டம். அந்த நீர்ப்பாசன திட்டத்திற்கு இன்றைக்கல்ல, கடந்த 10 ஆண்டுகளாக நான் போராடி கொண்டிருக்கின்றேன். அப்ப திருமணி முத்தாறு திட்டத்திற்கு யாராவது எனக்கு கோரிக்கை வைக்க வேண்டுமா? நானே பலகட்ட போராட்டங்களை நடத்தி கொண்டிருக்கின்றேன். அதனால அது மாதிரி முக்கியமான திட்டங்களை திருச்செங்கோடு நகரத்தில் இருக்கிற போக்குவரத்து நெரிசல், இது ஒரு பெரிய பிரச்சனை எல்லாத்துக்குமே. அதை தீர்ப்பதற்கான திட்டங்கள் முடியும். அதை கண்டிப்பா திருச்செங்கோட்டில் இருக்கிற இந்த போக்குவரத்து நெரிசலை எப்படி தீர்க்கணுங்கிறத திட்டமிட்டு இவ்வளவு நாள் நடத்த முடியாத இப்ப நடத்தி ஆகணும். அதனால இந்த தொகுதியினுடைய முன்னேற்றத்திற்காக, இந்த தொகுதியினுடைய பிரச்சனைகளுக்காக எப்போதும் நீங்கள் எப்போதும் என்னை தொடர்பு கொள்ளலாம். எந்த விதமான தயக்கமும் யாருக்கும் தேவையில்லை. யார் தொடர்பு கொண்டாலும் திருப்பி பேசக்கூடியவன் நான். அப்போது ஏதாவது மீட்டிங்ல எங்கேயாவது இருந்தாலும் கூட ஒரு 2-3 மணி நேரம் கழித்தாவது திருப்பி கூப்பிட்டு விடுவேன். இல்ல ஒரு நாள் பூரா நான் எங்கேயா இருந்தாலும் கூட அடுத்த நாள் மிஸ்டு கால் பார்த்துட்டு திருப்பி கூப்பிடக்கூடியவன் நான். ஆனா அதெல்லாம் கட்சியில் இருக்கவங்க எல்லாத்துக்கும் தெரியும். மற்றவங்களுக்கு இதை தெரிய வேண்டும் என்பதற்காக இந்த இடத்திலே சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகின்றேன்.